உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
பயங்கரமான வார்த்தைகள். உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு தீமை செய்யும் பொழுது அவங்களுக்கு நீ என்ன செய்யணுமாங்க? நன்மை செய்யணுமாங்க. அப்புறம் அவங்களுக்காக ஜெபிக்கணுமாங்க. அப்புறம் என்னங்க? சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்க. சில பேர் ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை இன்னைக்கு தவறா பயன்படுத்துறாங்க. ஆபிரகாம், உன்னை சபிக்கின்றவனை நான் சபிப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், ஆசீர்வதிப்பேன். பாரு, ஆண்டவர் சொன்னார் நான் உன்னை சபிக்கிறேன்டா அப்படின்னு. ஆண்டவர் அப்படி சொல்லலைங்க இயேசு. ஆண்டவர் சொல்றாரு, உங்களை யாராவது சபிச்சாங்கன்னா நீங்க வாய் திறந்து நீங்க நல்லா இருங்க, 100 ஆயுசு உங்களுக்கு இருப்பதாக, நீங்க நல்ல ஆரோக்கியமா இருங்க. அவங்க உங்களை பார்த்து நீ நாளைக்கே செத்து போகணும்டா, நீ ஒண்ணுத்துக்கு ஆகக்கூடாது, உன் வியாபாரம் ஒண்ணுத்துக்கு ஆகக்கூடாதுன்னா ரொம்ப சந்தோஷங்க, நீங்க நல்லா இருங்க, நீங்க கையிட்டு செய்வதெல்லாம் வாய்ப்பதாக, நீங்கள் விதைத்து 100 மடங்கு நீங்கள் அறுப்பீர்களாக அப்படின்னு நீங்க பதில் கொடுங்க என்று ஆண்டவர் சொல்றார். அப்படின்னா நீங்க வாய் திறந்து அவங்க சபிக்கும் போது, நீங்க பேச ஆரம்பிக்கும் போது அவன் மனசுல என்ன வரணும்னா, இவன் ஒரு லூசு அப்படின்னு நினைச்சிட்டு அவன் போவான். ஆனா நாளைக்கு திரும்பி வரும்பொழுது அவன் சொன்ன ஒரு வார்த்தை உன் வாழ்க்கையில பளிச்சிருக்காது. அவன் பார்ப்பான், என்னடா அவ்வளவு தூரம் சபிச்சான், ஆனா இவன் நல்லா தானே இருக்கிறான், சந்தோஷமா தானே இருக்கிறான், என் வாழ்க்கை தான் இன்னும் கேடுக்கு போகுதே அப்படின்னு அவனுக்குள்ள நம்மளுடைய வாழ்க்கை வாழக்கூடிய அந்த வித்தியாசத்தை வைத்துதான் அந்த உப்பை குறித்து ஆண்டவர் சொல்றார். உப்புனா வித்தியாசத்தை உண்டு போகணும். இந்த உப்பு இல்லாம இருப்பதற்கும் உப்பு இருப்பதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அதனாலதான் நான் உங்களை உப்பாக இந்த பூமியில வைக்கிறேன். நீங்க இருக்கிற நிமித்தம் ஒரு வித்தியாசம் ஏற்படணுங்க. நீங்க இருக்கிற நிமித்தம் உங்க குடும்பத்துல ஒரு வித்தியாசம் ஏற்படணும். 1 பேதுருல கூட அப்போஸ்தலனாகிய பேதுரு 1 பேதுரு 3ஆவது அதிகாரம் 15ஆம் வசனத்துல பேதுரு சொல்லுகின்றார்.
கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள். உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல.
இந்த வசனத்தை பல நேரத்துல நம்ம சொல்றோம். ஆனா இந்த வசனம் எந்த இடத்தில் காணப்படுகின்றது என்று சில நேரத்துல பார்க்காம போயிடுறோம். ஏன்னா பேதுரு இதை யாருக்கு எழுதுறாருன்னா துன்பப்படுகின்ற கிறிஸ்தவர்களுக்கு எழுதுகின்றார். பல போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற கிறிஸ்தவர்களுக்கு எழுதுறார். அன்றைக்கு பல கிறிஸ்தவர்கள் அன்றைக்கு பல விதத்தில் துன்பப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். அந்த பல கொடூரமான நாட்களில் வாழ்ந்து கொண்டிருந்த தேவ பிள்ளைகளுக்கு பேதுரு பார்த்து சொல்றாரு, உங்களுடைய விசுவாசத்தை குறித்து மற்றவங்களிடத்தில் கேட்கும் பொழுது நீங்கள் சாந்தத்துடன் அவங்களுக்கு பதில் கொடுங்கள் என்று சொல்றார்.
அப்படின்னா என்ன நடந்து கொண்டிருந்ததுன்னா, அன்றைக்கு பயங்கரமான எதிர்ப்புகளை சந்தித்துக் கொண்டிருந்தார். ரோம ராஜ்யத்தில் இருந்த 10 ராஜாக்கள், சீசர் முதற்கொண்டு நீரோ முதற்கொண்டு அந்த நேரம் இல்லை அத்தனை பேரும் சொல்வதற்கு ஒவ்வொருவருடைய நோக்கம் கிறிஸ்துவத்தை அழிக்கணும் இந்த பூமியிலிருந்து. ஒவ்வொருவரும் எழும்பி கிறிஸ்துவர்களை மிக அதிகமாக துன்பப்படுத்தினார். நீரோ என்ற ராஜா, சரித்திரம் என்ன சொல்லுகின்றதுன்னா, ரோம் பட்டணத்தையே ராத்திரி நேரத்துல கிறிஸ்துவர்களை கொண்டு அவர் வெளிச்சத்தை உண்டாக்கினாராம். எப்படிங்க அதை செய்தார்? கிறிஸ்துவர்களை கம்பத்தில் கட்டி ராத்திரி நேரத்தில் தெரு தெருவாக கிறிஸ்துவர்கள் கம்பத்தில் கட்டப்பட்டு அவர்களை தீ கொளுத்தி எரிக்க வைத்து ராத்திரியெல்லாம் அந்த தெருக்கு வெளிச்சம் உண்டாக்கும்படியாக நீரோ கிறிஸ்துவர்களை துன்பப்படுத்தினார். இது சரித்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லல, சரித்திரத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட பாடுகளை கிறிஸ்தவர்கள் சகித்தார்கள், இப்படிப்பட்ட பாடுகளை கிறிஸ்தவர்கள் அனுபவித்தார்கள். அவர்களை பெரிய கூட்டம் கூட்டமாக ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்களை ஒன்று சேர்த்து ஒரு பெரிய ஒரு ஸ்டேடியத்தில் கொண்டு வந்து வைத்து அங்கு மிருகங்களை வைத்து அவர்களுக்கு எதிராக பாயும்படியாக அவர்களை சித்திரவாதப்படுத்தினார். ஆனா பேதுரு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவரை எழுதுகிறார். ஆனா உங்களை இடத்தில் வந்து உங்களுடைய விசுவாசத்தை குறித்து கேட்கும் பொழுது நீங்கள் இப்படி சாந்தமா பதில் சொல்லுங்கன்னும் பொழுது என்ன நடந்து கொண்டிருந்ததுன்னா, உலகம் எதிர்பார்த்த விதத்தில் கிறிஸ்தவர்கள் மரிக்கவில்லை. இதுதான் நடந்தது. அப்படின்னா அவர்கள் மரணத்தை சந்தித்த பொழுது ஐயோ கதறி பயத்துடன் எந்த ஒரு கிறிஸ்துவனும் மரணத்தை சந்திக்கலையாம். கிறிஸ்தவர்கள் கம்பீரத்துடன் சந்தோஷத்துடன் பல கிறிஸ்துவர்களை அந்த கம்பத்தில் கட்டின பின்பதாக நீரோ ராஜா அவருடைய கடைசி நாட்கள் பைத்தியமாக போய்விட்டாராம். ஏனென்றால் அவர் எவ்வளவு தூரம் கிறிஸ்துவர்களை துன்பப்படுத்த முயற்சி பண்ணாலும் அந்த ராத்திரி நேரத்தில் எரிகின்ற கிறிஸ்தவர்கள் வெறும் எரிந்து மாத்திரம் மரிக்கவில்லை, எரிந்து கொண்டிருக்கிற நேரத்தில் பாடிக்கொண்டு எரிந்தார்களாம். பாடல்களை பாடிக்கொண்டிருந்தார்களாம். தெரு தெருவாக பாடல்களை பாடி பாடி எரிந்த பொழுது, மரித்த பொழுது அவரால் தாங்கிக் கொள்ள முடியலையாம் நீரோக்கு. எப்படிங்க இப்படி ஒரு ஜனக்கூட்டம் இவ்வளோ ஒரு எதிர்ப்பிற்கு மத்தியில, இவ்வளோ ஒரு கசப்பின் மத்தியில எப்படி இவங்களுக்குள்ள அன்பு, எப்படி இவங்களுக்குள்ள ஒரு சாந்த குணம், எப்படி இவங்களுக்குள்ள ஒரு தாழ்மை? மத்தேயு 5ஆம் அதிகாரம், இயேசுவின் வார்த்தைகள் அவருடைய வாழ்க்கையை மாற்றியது. துன்பங்களை சந்தித்த பொழுது உலகம் பதில் கொடுத்தது போல அவங்க பதில் கொடுக்கல.